இந்த அஞ்சலி வந்துட்டு எல்லாத்துலேருந்தும் தப்பிச்சுக்கிட்டே இருக்கா. இதுக்கு முன்னாடியாச்சும் பரவாயில்ல, இந்த அஞ்சலிக்கு அவளுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அதாவது ஏதாச்சும் ஒரு பிரச்சனை நடக்கும்போது அதுலேருந்து தப்பிக்கிறதுக்கு அவளே வந்து பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் ஒரு பிளான் பண்ணுவா. ஆனால் இப்போ என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல அஞ்சலி வந்து பிளான் பண்ணல, வேற யாரோ பிளான் பண்ணியிருக்காங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சலிக்கு சாதகமாகவும் நம்ம இலக்கியாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்து அகேன்ஸ்டாகவும் வந்து பார்த்தீங்கன்னா இது இருந்துட்டு இருக்கு. இந்த ஒரு சுச்சுவேஷன் வேற யாருக்குமே வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டோம். அதே மாதிரி இந்த அஞ்சலி சீக்கிரமா எப்படியாச்சும் வந்து பார்த்தீங்கன்னா சிக்கிக்கணும், நம்ம இலக்கியா வந்து பார்த்தீங்கன்னா இந்த கேஸ்லேருந்து வெளியே வரணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிறவங்க இந்த வீடியோக்கு லைக் பண்ணிட்டு கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. அதுக்கு முன்னாடி என்னெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம கௌதம் வந்துட்டு ஜட்ஜு கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு விஷயத்தை தான் சொல்லிக்கிறாங்க. அதாவது இந்த கேஸ் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் முழுசாக விசாரணையே நடக்கல, அப்புறம் எப்படி வந்து பார்த்தீங்கன்னா இந்த கேஸுக்கு நீங்கள் வந்து தீர்ப்பு சொல்றீங்க அப்படின்ற மாதிரி தான் வந்து சொல்றாங்க. ஏன்னா இந்த கேஸில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே ஓகே, அந்த அஞ்சலி வந்துட்டு கொண்டு வந்து கொடுத்த ஆதாரங்கள், அது மட்டும் இல்லாமல் அஞ்சலி வந்து அதாவது ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போனதுக்கு காரணம் இலக்கியா தான் வந்து பார்த்தீங்கன்னா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் அதுக்கெல்லாம் எவிடன்ஸ் இருக்குது, பட் இருந்தாலும் இந்த கேஸில் இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி ஜட்ஜு கிட்ட ஒரு வீடியோ காட்டுறாங்க. அந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா இலக்கியா அந்த வீடியோவில் எங்கேயுமே இல்லை. என்னதான் அந்த இளநீ கடைக்காரர்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இலக்கியா பேசுகிற வீடியோ இருந்தாலுமே கூட அதில் ஆடியோ இல்லை. அதே மாதிரி இந்த புதுசாக வந்த இளநீ கடைக்காரர் ஆறுமுகம் அப்படின்றவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இலக்கியாவுக்கு எதிராக சாட்சி சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி தான் அவங்க ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருந்தாங்க, அஞ்சலியோட வயிற்றுல இருக்க குழந்தைய கலைக்கணும், அதுக்காக நான் மருந்து கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொன்னாங்க அப்படின்ற மாதிரி வந்து நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் அதே சமயம் இப்போது இந்த வீடியோவில் அந்த மயக்க மருந்து கலந்து கொடுக்குற வீடியோவில் நான் கடை அதாவது இலக்கியா வந்து பார்த்தீங்கன்னா கிடையவே கிடையாது. அதில் ஏதோ ஒரு லேடி இருக்காங்க, அந்த லேடியையே இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா கோர்ட்டில் சப்மிட் பண்ணல. அந்த லேடி யார் என்ன ஏது அப்படின்றதெல்லாம் கண்டுபிடிக்க வேண்டியது இன்னும் நிறைய இருக்குது ஜட்ஜ் அப்படின்ற மாதிரி வந்து இப்போ என்ன சொல்லி கடைசியில் வந்து இப்போ என்ன இலக்கியாவுக்கு சாதகமாக இந்த கேஸை வந்து இப்போ என்ன நம்ம கௌதம் வந்து திருப்ப போகிறாரு. இந்த ஒரு ட்விஸ்ட்டை வந்து இப்போ என்ன இந்த அஞ்சலி, அதுக்கப்புறம் கார்த்திக், பைரவி, இந்த எஸ்எஸ்கே இவங்க யாருமே வந்து இப்போ என்ன எதிர்பார்த்துருக்கவே மாட்டாங்க. இந்த எஸ்எஸ்கே வந்துட்டு இங்கே கோர்ட்டுக்கு தான் வரலையே தவிர இங்கே நடக்கிறது ஒவ்வொன்றும் வந்து இப்போ என்ன எஸ்எஸ்கேவுக்கு லைவ் டெலிகாஸ்ட் வந்து இப்போ என்ன போய்கிட்டு இருக்கு. அதனால தான் எஸ்எஸ்கே ஏற்கனவே வந்து இப்போ என்ன ஹாஸ்பிட்டலுக்கு போன அஞ்சலிக்கு ஒரு இன்ப அதிர்ச்சி கொடுத்தாங்க. அதாவது அவளுக்கு இன்பமாக இருக்குன்னு சொல்ல முடியல, அது மட்டும் இல்லாமல் அவ்வளோ பயந்துகிட்டு இருந்தவளுக்கு இவ்வளோ வந்து இப்போ என்ன நல்ல விஷயம் நடக்கும் அப்படின்றது அவளுக்கு வந்து தெரியல. அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் தான் வந்து இப்போ என்ன இருந்துட்டு இருந்துச்சு. இப்போது நம்ம கௌதம் சொல்கிறதுலையும் ஒரு லாஜிக் இருக்குது, ஒரு மேஜிக் இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம நீதிபதிக்கு வந்து நல்லாவே தெரியும். அது மட்டும் இல்லாமல் அவங்க சொல்கிறதும் உண்மை தானே. நீங்கள் வந்து இப்போ என்ன எந்த ஒரு விசாரணையும் பண்ணாமல் இந்த வீடியோ என்கிட்ட கொண்டு வந்து காட்டுறீங்க, அந்த வீடியோவில் இருக்கிற லேடி யார், அது வந்து இப்போ என்ன இலக்கியா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. அப்போது அவங்க யார், இலக்கியா கூட சேர்ந்து செஞ்ச சேர்ந்து வந்து இப்போ என்ன மயக்க மருந்து கொடுத்தவங்களா, இல்லை அவங்க வேற இலக்கியா வேறையா, அது எல்லாத்தையுமே வந்து இப்போ என்ன முதல்ல கண்டுபிடிங்க அப்படின்ற மாதிரி வந்து இப்போ என்ன இன்ஸ்பெக்டர் மூஞ்சில் காரி துப்பி அந்த ஒரு விஷயத்தை வந்து இப்போ என்ன செய்ய சொல்கிறாங்க. ஏன்னா யாரோட சாட்சியும் வச்சு, அதாவது இப்படி வந்து பார்த்தீங்கன்னா யாராச்சும் ஒருத்தர் நேர்ல பார்த்தேன் அப்படின்ற மாதிரி வந்து சாட்சி சொன்னா, அந்த சாட்சிய எப்படி வந்து பார்த்தீங்கன்னா கோர்ட்ல ஏத்துக்க முடியும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி அந்த லேடிய வந்து பார்த்தீங்கன்னா கண்டுபிடிக்க சொல்றாங்க. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.